வாழ்க வளமுடன். இரண்டாம் பகுதியை பார்க்கலாம். இறைவனுடைய தன்மையை சில உவமைகளோடு பார்க்கலாம். பொன்னை கடந்து இலங்கும் புலி தோலினன் மின்னும் மின்னு கிடந்து மிளிரும் இளம்பிறை துண்ணி கிடந்த சுடுபொடி சுடு பொடு பொடு யாடிக்கு பின்னி கிடந்து கிடந்தது என் பேரன்பு தானே. இங்க பொன் அப்படிங்கிறத வந்து தங்கத்தை வந்து குறிப்பிடக்கூடியது. பொன்னிறம் அப்படிங்கிறது பொன்னிறமான தங்கத்தை விட மிளிரக்கூடிய ஒரு ஓமை இங்க குறிப்பிடப்படுறாரு. தங்கம் வந்து தூய்மையா இருந்தா எப்படி இருக்கும், அதுல இருந்து அந்த ஒளி மின்னும் அப்படிங்கிறது. இன்னைக்கு ஒரிஜினல் தங்கத்தை நாம் போட்டிருக்கிற தங்கமெல்லாம் மிளிராது. ஏன்னா அதுல அதுல ஒரிஜினல் இல்லை, அதுல வந்து கலக்கப்படுது. அதுல வந்து மற்ற மெட்டல்லாம் வந்து ஆட் பண்றதுனால அந்த கடினத்தன்மை குறைப்பதற்காக அதை வந்து நம்ம பண்றதுனால அதனுடைய அந்த மிளிரும் தன்மை கம்மியா இருக்கு. அந்த ஒரிஜினல் இங்க பொன்னை கடந்து. இதுல இங்க வந்து இறைவனை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஓமை அவ்வளவுதான். இதுல வந்து இந்த தங்கத்தை வந்து ஜொலிக்கிற மாதிரியும் அவர் வந்து புலித்தோலை வந்து அணிந்திருக்கிற மாதிரியும் இங்க ஒரு ஓமை உண்டு. இங்க புலித்தோல் அணியர் இன்னைக்கெல்லாம் வந்து புலித்தோல் போட்டா எப்படி இருக்கும், நம்மளை வந்து புடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா அன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்த ஆடை அப்படிங்கிறது அஹ் அந்த காலத்துல வந்து அஹ் ஆடையே வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா இயற்கையான ஆடைகள் தான். இன்னைக்கு இருக்கிற மாதிரி நைலான் பட்டு அதெல்லாம் பட்டெல்லாம் வந்திருந்திருக்கு அப்பவே. பட் இருந்தாலும் கூட அந்த புலி தோலுங்கிறது எப்படி இருக்குங்கிறது நம்ம புலியை இன்னும் நேர்ல பார்க்கல. சிலர் யாராவது எங்கேயோ ஜூல அது பார்த்துருப்பீங்க. அது ஜூல் இருக்கிறதுனால இயற்கையா அந்த வனப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனா ஒரிஜினலா இருக்கிறது நல்லா கம்பீரமா இருக்கும். அதனுடைய புலித்தோல் மினரலா இருக்கும். அதுல அந்த புலித்தோலும் தங்கத்தோட கலரோடும் ஒப்பிட்டு சொல்றாரு. இங்க வந்து இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இறைவனை பண்ணி ஒரு கற்பனை உருவத்துக்கு கொண்டு வரதுக்காக தான். அஹ் திரையம்பகம் எஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம்ங்கிற மாதிரி அவன் வந்து நறுமணம் வீசக்கூடியவன், அவன் உடல் வந்து பொன்னிறமான கதிர்களை வீசக்கூடியவன் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இந்த மாதிரி வந்து இந்த அதை கடந்து இலங்கும், விலங் இலங்கும்னா ஒண்ணும் கிடையாது, விளங்கும் அப்படின்னு அர்த்தம் தான். அப்படி விளங்கி கொள்ளலாம் அப்படிங்கிறது. ஆஹ் இந்த இருக்கக்கூடிய இந்த இறைவனுக்கு வந்து தன்னை வந்து மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை. இதுல வந்து ஆஹ் ஒரு இளம்பிறை அப்படிங்கிறது நிலாவை வந்து சொல்றாரு. அதுவும் பார்த்தோம்னா பிறை அதுவும் இப்படிதான், அதுவும் வெள்ளை ஒளியில மிளிருதான்.
அதை வந்து தலையில அணிஞ்சிருக்காரா. அஹ் இதெல்லாம் வச்சுதான் ஒருவேளை சிலை வழிபாட்டுல வந்து இவங்க வந்து ஈஸ்வரனுக்கு வந்து அந்த உருவம் கொடுத்துருக்கணும். இப்ப நம்ம ஈஸ்வரன் சிவன் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வந்து அக்காலத்தில் வந்து உவமைகளாக சொல்லப்பட்டதெல்லாம் வந்து இவங்க ஒன்னா சேர்ந்து கொண்டாந்து பொறுத்துறாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிவ உம் அந்த சிவனோட படம் எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட ட்ரெஸ் வந்து புலித்தோல் தான் மேல தோல் வந்து போத்திருப்பாரு. வயிற்று பக்கம்லாம் புலித்தோல் வர மாதிரி இருக்கும். தலையில இளம்பிறை இருக்கும், எல்லாருக்குமே தெரியும், பிறை வந்து உள்ளார இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த வரிகள்ல இருந்து எடுத்து இவங்க கற்பனையில வந்து இவங்க அந்த சிலை வழிபாடுகள்லாம் உருவாகி சிலைகளை உருவாயிருக்கணும். ஆஹ் இந்த மாதிரி ஒரு இளம்பிறை பொருந்தி அப்படிங்கிறத துண்ணி அப்படிங்கிறது. இதுல கிடந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஆஹ் இந்த சுடுகாட்டுல வந்து ஆஹ் இறந்த பிறகு ஒருத்தர் வந்து எரிச்ச பிறகு என்ன ஆகும் அப்படின்னா சாம்பல் ஆயிடுவாங்க ஒண்ணு. இது வாழ்க்கையினுடைய தத்துவத்தை குறிப்பிடக்கூடியதா ஒருத்தர் எடுக்கலாம். இன்னொன்னு வந்து இங்க சுடுபொடி அப்படிங்கிறது வந்து ஒண்ணும் இல்லை, சாம்பல் அப்படிங்கிறது எரிக்கப்பட்டது, அது திருநீர். இந்த திருநீரை தன் உடல் முழுவதும் அவன் வந்து பூசி இருக்கிறான் அப்படிங்கிறது. அந்த திருநீரை பூசிக்கிறது வந்து உம் இன்னைக்கும் வந்து இதே சிவ அந்த நாத பரம்பரையில வந்து ஹடயோகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதயோக புத்தகங்கள்லாம் வந்து ஆஹ் அமரோலி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அமரோலி, சகஜோலி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு, இந்த ப்ராக்டிஸ்லயே இருக்கு. ஸோ சாம்பல் பூசிக்கிறது, உடம்பு ஃபுல்லா சாம்பல் பூசிக்கிறது அப்படிங்கிறது நீண்ட நாள் வாழ்வதற்கு, அதாவது இறப்பே இல்லாம வாழ்றதுக்கு வந்து சாம்பல் பூசிக்கிறது அப்படின்ட்டு. இங்க திருநீர் பூசியது இன்னைக்கும் போய் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்து பார்க்கும்போது நிறைய சிவனடியார்கள் வந்து சிவ அந்த திருநீரை முழுமையாக பூசிக்கிட்ட மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு நடனமாடும் காட்சி அப்படிங்கிறது ஒண்ணு குறிப்பிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் தியான நிலையில் நம்மளுடைய மனம் வந்து இந்த உருவத்தெல்லாம் மறைஞ்சா எப்படி இருக்கும், இந்த உருவத்தும் இந்த இன்னைக்கு ஸ்தூல உடல் மறைஞ்சா எப்படி இருக்கும், அந்த உடல் வந்து ஒரு மங்கலான நிறையில எல்லாம் அழிஞ்சு போனது. இந்த ஸ்தூல சரீரத்துல இருந்து சூக்ஷ்ம சரீரத்துக்கு போனீங்கன்னா அப்போ உங்களுடைய சமாதி. இதை வந்து அழகா வந்து பதஞ்சலி மகரிஷி இதை சம்ஸ்கிருதத்துல எழுதியிருக்காரு. சம்ஸ்கிருதம் ஈஸியா புரியுது, தமிழ் கொஞ்சம் கடினமா இருக்குது. ஸ்வரூப சூன்யமேவ அர்த்த மாத்திர நிர்பாச சமாதிக்கு டெபனிஷன். இந்த சமாதி அடைகின்ற இந்த இடத்தை தான் வந்து இவர் வந்து இங்க நடனம் ஆடும் காட்சி, சிவபெருமான் ஆடும் காட்சி வந்து சொல்லப்படுது. அப்ப சிவன் அப்படிங்கிற அந்த இறைவன் ஆதியின் அசைவே பரமானு, அது அசைகின்ற ஒவ்வொன்றும் தான் வந்து வேதம் கூறும் ஐம்பூந்தும் இந்த விண்முதல் மண் வரை வேறில்லை அப்படிங்கிறத வந்து வேதாத்திரி மகரிஷி இதை எழுதுறாரு. ஸோ இதுல என்ன அப்படின்னா, நீங்க மனமானது ஒடுங்கி சமாதி நிலைக்கு போகும்போது உங்களுடைய உருவமெல்லாம் மறைஞ்சு அது வந்து இந்த இறைவனோட கலக்கிறோம். அந்த இடத்த தான் இவர் வந்து சொல்றாரு, பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே. அப்ப நம்ம பேரன்பு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கறத வந்து நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அன்புங்கிறதே இறைவன் தான். அந்த பேரன்பு நிலைக்கு நாம போய் அதோட பின்னி பிணைஞ்சுக்கிறோம், அதோட இணைஞ்சுக்கிறோம். எப்பொழுது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய இந்த ஸ்தூல சரீரம், இது சம்பந்தப்பட்ட கருத்து, இது எல்லாம் மறைஞ்சு போகும் போது. அப்ப இதெல்லாம் எப்ப மறைஞ்சு போகுது அப்படின்னா நம்முடைய சமாதி அப்படிங்கிற நிலையில தான். இந்த சமாதி எல்லாம் கடைஞ்சு போகும்போது நம்ம எப்பேற்பட்ட கற்பனையில இருந்தா போறோம். ஒரு ஸ்தூல விதர்க்க விசார ஆனந்த அஸ்மிதா ரூபானுகம சம்பிரஞாத்த. ஸோ சமாதி அப்படிங்கிறத நம்ம மெது மெதுவா நம்ம இறைவனை நோக்கி உள்ளார போறோம் அப்படின்னு நம்முடைய தியானத்தால தான் இதை அச்சீவ் பண்றோம். இந்த தியானத்தினுடைய படிநிலைகளுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது ஸ்தூலமான பொருள் தான். அதுக்கு முன்னாடி இறைவனை பத்தி ஒரு கற்பனையில இவர் வந்து இந்த அன்பு அப்படிங்கிறத வந்து இறைவனை அறிமுகப்படுத்தும் போதே அந்த இதுக்கு முன்னாடி பார்த்த இருநூத்தி எழுபதுல அறிமுகப்படுத்தி அதான படிநிலை எப்படி நீங்க மெது மெதுவா உள்ளார போகணும் அப்படிங்கிறத வந்து இவர் ஸ்தூலத்திலிருந்து கொண்டு போறதுக்காக இந்த மாதிரி ஊமைப்படுத்துறாரு. உண்மையிலே இறைவன் வந்து பொன்னிறத்துலையும் இருக்க போறதில்ல, அவர் சாம்பல் பூசியும் இருக்க போறதில்ல. அதனுடைய தன்மைகள் அதெல்லாம். அந்த நிலை நமக்கு அந்த மாதிரியான புரிதல் உருவாகி அந்த பாவனை ஒன்றை போதுமான பரமனை எய்துவதற்குங்கிற மாதிரி அந்த படிநிலையை நீங்க அடைவதற்கு இதான வழிமுறைகளை வந்து ஒரு எப்படி வந்து ஒரு கீழ்நிலையில இருக்கிறவங்களை வந்து படிப்படியே எடுத்துட்டு போகணுங்கிறதுனால ஸ்தூலமான அடையாளங்கள் எல்லாம் காட்டி அதுக்கப்புறம் ஆழ்ந்து எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் வந்து நமக்கு இங்க அன்பு அப்படிங்கிறதுல இந்த பகுதியில இருக்கு. பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோலினன் மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னி கிடந்த சுடு பொடு யாடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே. மந்திரம் வந்து இந்த மூன்று thirumanthiram வந்து நமக்கு இன்றைய நாள் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மூன்று திருமந்திரங்களும் வந்து முடிந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணி இந்த குரூப்ல போட்டுடலாம். என்னுடைய வார்த்தைகளை எல்லாம் ஏற்று கடந்த சில நாட்களாக அந்த திருமந்திரங்களை வந்து குரூப்ல பதிவிடுறீங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதனுடைய முயற்சி சில பேருக்கு நாளைக்கு திருமந்திரம்னும் போது முத நாள் ஞாபகம் வரும், ஓகே நாளைக்கு திருமந்திர வகுப்பு இருக்கு அப்படின்ட்டு. அப்போ ஒரு திருமந்திரத்தை படிச்சு போகணும்னு கூட தோணும். அதுக்கப்புறம் திருமந்திரத்தை படிச்சு போடணும்னு தோணும், அப்புறம் நேரம் இருக்காது, உம் சரி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா கண்டிப்பா நாளைக்கு வகுப்பு திருமந்திரம் இருக்கிறதுனால இன்னைக்கும் நாளைக்கு வரைக்கும் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். நடுவுல தீபாவளி பர்ச்சேஸ் அது இதுல வந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் இந்த திருமந்திர ஞாபகம் எப்போ இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நாளைக்கு வகுப்பு இருக்குல்ல அது வரைக்கும். உம் அவ்வளோதான். நீங்க உங்களோட முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போது நீங்க திருமந்திரம் ஒன்னோ ரெண்டோ ஒரு வரியோ ரெண்டு வரியோ நீங்க இந்த பிபிடியை வந்து நீங்க மொபைல்ல எப்பயாவது வாட்ஸ்அப்ல உருட்டும் போது இந்த வாட்ஸ்அப் குரூப்பும் கண்ணு முன்னாடி வந்து நின்னதுன்னா அப்படியே அந்த திருமந்திரத்தை அதுலேயே பிபிடி இருக்கும் குரூப்லேயே அதையும் கொஞ்சம் அப்படியே பாருங்க. அது அது அதுக்கான விளைவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து கொடுக்கறது வந்து அந்த திருமந்திரம் அதுக்கான விளைவு அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால வந்து முயற்சி கைவிட வேண்டாம். ஏன்னா வள்ளுவன் சொன்னதை அதை ஞாபகப்படுத்திக்கலாம். முயற்சி அதுக்கான பலன் வந்து இந்த உடல் கொண்டு நீங்க செய்கின்ற முயற்சிக்கான பலன் நிச்சயம் இறைவனால் தடுக்க முடியாது. அதுக்கான பலன் வந்துகிட்டே இருக்காது. இயற்கை நியதி அப்பேற்பட்டது. ஆஹ் அந்த திருமந்திரத்தை வந்து இந்த மூணு திருமந்திரத்தை வந்து ஒரு நாலஞ்சு தடவை படிக்கலாம். படிக்கும்போது உங்களுக்கு நினைவுக்கு வந்துடும். வேற ஏதாவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணலாமா?
திருச்சிற்றம்பலம் ஐயா.
மங்கையர் கருத்துமா வாழ்க வளமுடன். செல்வம் கருதி.
செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறிவாளரை போற்றி புலராமல் இல்லங்கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி இலக்கு எய்த விற்குறியாமே. அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருச்சிற்றம்பலம்.
தேங்க்யூமா. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம். பார்வதிமா படிக்கிறீங்களா?
ஆ, படிக்கிறேன். செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறிவாளரை போற்றி புலராமல் இல்லம் கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி இலக்கெய்த விற்குறியாமே. அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமா யா யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
பொன்னை கடந்து பொன்னை கடந்து பொன்னை கடந்தில புலித்தோலினால் பின்னி கிடந்தும் மிளிரும் இளம்பிறை துள்ளி கிடந்த சுடுபொடியாடிக்குள் பின்னி கிடந்தென் பேரன்புதானே.
வாழ்க வளமுடன் அம்மா. இதுல சில பதங்கள் மட்டும் பிரிக்கிற இடத்துல மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் மேல வந்து அந்த சிவமாவது அப்படிங்கிற இடத்துல சிவமாவது, அது அது நீங்க பிரிக்கும் போது சிவமாவது அப்படின்னு பிரிச்சுக்கணும். அன்பே சிவமாவது அப்படின்னு போட்டுட்டு அந்த தாரும்ங்கிறத வந்து தூ பிளஸ் ஆ ஆ ஆ வருதுல அந்த ஆ போட்டுக்கணும். அப்ப அந்த தூ எடுத்து முன்னாடி போட்டுக்கணும். சிவமாவது ஆறும் ஆறும் அரிக்கிலர். அது யாரும் தான், ஆனா அதுக்கூட மீனிங் வந்து ஆறும்னு போட்டுக்கணும். இது ரெண்டு இரண்டாவது வரியிலையும் மூணாவது வரியிலையும் வரும். இந்த இடத்துல பதங்களை பிரிச்சு அப்படி வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும்.
ம்.
அடுத்து வந்து இந்த சுடு பொடி ஆடிக்கு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த சுடு பொடி அந்த பொடி ஆடிக்குன்னு இருக்கு பாருங்க, அந்த டூவை வந்து டியை மாத்திடுங்க.
ஓகே.
அந்த பொடி அப்படின்னு மாத்திட்டு யா அப்படிங்கறது வந்து ஆன்னு போட்டுருங்க, அவ்வளவுதான். ஆடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே. அப்படி அந்த பதத்தை பிரிச்சு எழுதிட்டு படிக்கும்போது உங்களுக்கு சரளமா வந்துரும்.
ம்.
Thank you, நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா.
ஜீவகுமாரியம்மா ட்ரை பண்ணுங்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
செல்லம் செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறி வாளரை போற்றிப் புலராமல் இல்லங் கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி விளக்கு எய்த விற்குறி யாமே. அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார் அன்பு சி அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. பொன்னைக் கடந்து இலங்கும் புலித்தோலில் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்குப் பின்னிக் கிடந்தது என் பேரன்பு தானே.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த இடத்துலமா இந்த அன்பு சிவம் அப்படிங்கிறது அஹ் சில புத்தகங்கள்ல வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணது வந்து ஆஹ் அன்பும் சிவமும் இரண்டு அப்படியும் சொல்லியிருப்பாங்க. அன்பும் சிவம் இரண்டு என்பர், அன்பும் சிவம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இருக்கும். அன்பும் சிவமும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். அப்படி படிச்சாலும் நீங்க தவறில்லை. சரிங்களாம்மா? ஓகே சாமியம்மா ட்ரை பண்ணுங்கம்மா.
செல்வம் கருதிச் சிலர்பலர் வாழ்வெனும் புல்லறி வாளரைப் போற்றிப் புலராமல் இல்லங் கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி இலக்கு எய்த விற்குறி யாமே. அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. பொன்னைக் கடந்திலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்குப் பின்னிக் கிடந்தது என் பேரன்பு தானே.
சூப்பர்மா, வாழ்க வளமுடன். ஸோ இது ஏன் படிக்க சொல்றோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து கவனிச்சிருப்போம், புரிஞ்சிருப்போம். ஆனா படிக்கும் போது வீட்டுல போய் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் படிச்சா படிக்க வராது. ஆனா இப்போ ஒரு நாலு பேர் படிச்சிட்டோம்னா அது உங்களுக்கு எளிமையா வந்துடும். அஹ் கடைசியா மங்கையர் கடைசியமா கூப்பிட்டு இந்த பாடலை பாட சொல்லலாம். மங்கையர் கடைசியமா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் ஐயா. கடைசி பாட்டு ஐயா.
ஆஹ் கடைசி பாட்டு. ம்
பொன்னை கடந்திலங்கும் புலித்தோலினன் மின்னி கிடந்து மிளிரும் இளம் பிறை துன்னி கிடந்த சுடுபொடியாடிக்கே பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே. பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே.
நிச்சயமா உ- உன்னோட பேரன்பு தான் அம்மா பேரன்பு.
திருச்சிற்றம்பலம்.
தேங்க்யூம்மா. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த ஒரு மணி நேரம் என்னோடு பயணித்த அன்பு உள்ளங்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த காலை பொழுதின் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த வகுப்பை நிறைவு செய்து கொள்ளலாம். கைகளை நமஸ்கார முத்திரையில் வைத்துக் கொள்ளலாம். அப்பனை நந்தியை ஆராமுதினை ஒப்பிலி வள்ளலை முதல்வனை எப்பரிசு ஆயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. எப்பரிசு ஆயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே.
அனைவரும் மகிழ்ச்சியோடு இருங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். நற்றுணையாவது நமச்சிவாயமே. வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
வாழ்.